அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம், அல்லாஹு நூரு ஸமாவாதி வல் அர்த், அல்லாஹு ஹாலிகு குல்லி ஷை. இவ்வாறு குர்ஆனில் அல்லாஹ் என்ற பெயரை கொண்டு ஆரம்பமாகும் ஆயத்துகள் 34 ஆயத்துகள் இருக்கின்றன. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லதி இதா துஇய பிஹி அஜாப், அல்லதி இதா துஇய பிஹி அஜாப் வ இதா சுஇல பிஹி அஅதா. இந்த பெயரை கொண்டு அல்லாஹ்வை அழைத்தால் நிச்சயமாக அல்லாஹ் பதிலளிப்பான். இந்த பெயரை கொண்டு அல்லாஹ்விடம் கேட்டால் அல்லாஹ் நிச்சயமாக கொடுத்தே தீருவான். அப்படிப்பட்ட அல் இஸ்முல் அஅஸம் எந்த பெயர் என்பதில் உலமாக்கள் மத்தியில் 14 கருத்துக்கள் இருந்த போதிலும் அதிகமான உலமாக்களும் அல்லாஹ் என்ற பெயர்தான் அல்லாஹுடைய பெயர்களிலேயே மகத்துவமிக்க அந்த பெயர் அல் இஸ்முல் அஅஸம். அல்லாஹ் என்ற பெயர் அனைத்து அஸ்மா உல் ஹுஸ்னாக்களையும், அல்லாஹுடைய அனைத்து பெயர்களையும், அந்த அனைத்து பெயர்களின் மகத்துவங்களையும் உயர்வுகளையும் சிறப்புகளையும் சுருக்கமாக ஒரே பெயரில் சொல்ல வேண்டும் என்றால் அல்லாஹ் என்ற பெயரில் சொல்லிவிடலாம். அல்லாஹ் என்ற பெயரை நாம் விரிவாக விவரித்து கூற வேண்டும் என்றால் அல்லாஹுடைய அனைத்து பெயர்களையும் வைத்து அஸ்-சமீ, அர்-ரகீப், அல்-வதூத், அல்-கஃபூர், அல்-ஜமீல், அல்-கஃபார், அர்-ரஸாக், இப்படி அல்லாஹ்வுடைய அனைத்து பெயர்களையும் கொண்டு அல்லாஹ் என்ற பெயரை நாம் விவரிக்கலாம்.